ஸ்ரீ குருப்யோ நமஹ. சமீபத்தில் ஒரு ஸ்லோகம் ஒன்று கல்லப்பட்டது. சக்தி பீடங்களை பற்றி, 18 கோவில்களை பற்றி விவரமாக விவரிக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம் அது. அதில் வந்து ஒன்று ரெண்டு வந்து இந்த 18 இல்லை வேறு 18இல் இது மாதிரி இருக்குன்னு சொல்லலாம், அது வேறு விஷயம். ஆனால் இந்த ஸ்லோகம் ரொம்ப நல்லா இருக்கு, கேட்பதற்கும் ரம்மியமாக இருக்கு. இங்கிலீஷில் சொல்லுவாங்க இன்ஃபர்மேட்டிவ், அது மாதிரியும் இருக்கு, புண்ணிய பிரதானமாகவும் இருக்கு. என்ன தெரியுமா அது? காயாம் சாங்கரி தேவி காமாட்சி காஞ்சிகாபுரே பிரத்யும்னே ஸ்ரீலிங்கா தேவி சாமுண்டி கிரௌஞ்ச பட்டனே ஆலம்பரே ஜோகுலாம்பா ஸ்ரீசைலே பிரம்மராம்பிகா கோலாபுரே மகாலட்சுமி மகாவீரியே ஏகவீரிகா உஜ்ஜயின்யா மகாகாளி பீட்டிகாயாம் பிருகத்ரிகா ஓட்டப்பாயாம் கிரிஜாதேவி மாணிக்யா தக்ஷவாட்டகா ஹரிக்ஷேத்ரே காமரூபா பிரயாகே மாதவேஸ்வரி ஜுவாலாயாம் வைஷ்ணவி தேவி கயா மங்கள கௌரிகா வாரணாசியாம் விசாலாட்சி காஷ்மீரேக்ஷி சரஸ்வதி. அஷ்டாதச சுபீடானி யோகினாம்பி துர்லபம். காயாம் சாங்கரி தேவி காமாட்சி காஞ்சிகாபுரே பிரத்யும்னே ஸ்ரீலிங்கா தேவி சாமுண்டி கிரௌஞ்ச பட்டனே ஆலம்பரே ஜோகுலாம்பா ஸ்ரீசைலே பிரம்மராம்பிகா கோலாபுரே மகாலட்சுமி மகாவீரியே ஏகவீரிகா உஜ்ஜயின்யா மகாகாளி பீட்டிகாயாம் பிருகத்ரிகா ஓட்டப்பாயாம் கிரிஜாதேவி மாணிக்யா தக்ஷவாட்டகா ஹரிக்ஷேத்ரே காமரூபா பிரயாகே மாதவேஸ்வரி ஜுவாலாயாம் வைஷ்ணவி தேவி கயா மங்கள கௌரிகா வாரணாசியாம் விசாலாட்சி காஷ்மீரேக்ஷி சரஸ்வதி. அஷ்டாதச சுபீடானி யோகினாம்பி துர்லபம். இந்த கல்லப்பட்டது இந்த ஸ்லோகத்தை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். அம்பாளுடைய அனுகிரகத்தால உலகத்திலேயே எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும், யாருக்கும் எந்த விதமான கஷ்டமும் வரக்கூடாது, எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும்னு அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். காமாட்சி காமதாயினி நாராயண.